இந்த ஒரு சம்பவம் உத்தரப்பிரதேசத்தையே கொலை நடுங்க செஞ்சிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. வெளிநாட்டில் இருந்து தன்னோட குழந்தைகளையும் மனைவியையும் பார்க்க வந்த அந்த ஒரு நபர் பெரும் ஆசையோடு வந்த அவருக்கு காத்திருந்த சர்ப்ரைஸ். குழந்தை சொன்ன ஒரு வார்த்தையால் மறைந்திருந்த மர்மம் எல்லாருக்குமே தெரிய வந்தது. மாஸ்டர் பிளான் பண்ணி பண்ண அந்த ஒரு சம்பவத்தை மறைச்சிட்டு ஹாலிடேக்கு செலிப்ரேஷன் பண்ண போயிருக்காங்க. நடந்தது என்ன? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹலோ my dear DST, இன்னைக்கு ஒரு உண்மை சம்பவத்துடன் நான் உங்கள் அது உத்தரப்பிரதேசம் மீரட் மாவட்டம் பிரம்மபுரியில் இருக்க இந்திரா நகரில் மாஸ்டர் காலனி அப்படிங்கிற பகுதியில் வாழ்ந்து வந்திருக்காங்க இந்த ஒரு தம்பதி. 29 வயசான சுப்பாராவ் ராஜ்புத் அப்படிங்கிறவருக்கும் 27 வயசான முஸ்கன் ராஸ்தோகி அப்படிங்கிற பெண்ணுக்கும் 2016ஆம் ஆண்டு திருமணமாகுது. இவங்க ரெண்டு பேருக்குமே 6 வயசில் ஒரு குழந்தை இருக்குது. நல்லபடியாக போயிட்டு இருந்த இவங்களோட திருமண வாழ்க்கையில் உள்ளூர்லேயே வேலை பார்த்துட்டு வந்த ராஜ்புத்துக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிது. அதாவது மெர்ச்சன்ட் நேவி எம்ப்ளாயியாக அவர் 2020 லண்டனுக்கு வேலைக்கு போகிறாரு. அவர் அங்கே போய் நல்லபடியாக வேலை செஞ்சு குடும்பத்தை பார்த்துட்டு வந்திருக்காரு. கடந்த சில 2 வருடங்களாக மனைவிக்கும் கணவனுக்கும் சில சண்டைகள் ஏற்பட்டு பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்திருக்காங்க. இப்படி இருந்த நிலையில் தன்னோட குழந்தைக்கு 6வது பிறந்தநாளையும் மனைவிக்கும் அதே மாதத்தில் பிறந்தநாள் வர்றதுல ரெண்டு பேருக்குமே சடனாக சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு லண்டன்லேருந்து கிளம்பி இந்தியா வர்றாரு. அன்னைக்கு சரியாக காலையில் 6 மணி, மார்ச் 4, 2025. முஸ்கனும் குழந்தையும் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காங்க. யாரோ ஒருத்தர் கதவு தட்டுற சத்தம். தூக்கத்தில் இருந்து முழிச்ச முஸ்கன் யார் இந்த நேரத்தில் கதவை தட்டுறதுன்னு போய் பார்த்தாங்க. போய் பார்த்த அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக். அது யாருன்னா வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அவரோட கணவரை பார்த்ததும் இது கனவா இல்லை நிஜமான அதிர்ச்சியில் ஆடி போயிருக்காங்க. சடனாக வந்த அவங்களோட கணவரை உள்ளே வர சொல்லிட்டு, நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு நான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்கன் பேக்கெல்லாம் வாங்கி ரூமில் வச்சுட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ராஜ்புத்தோட ஃபேமிலியில் என்ன யோசிக்கிறாங்கன்னா, ராஜ்புத் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தான், ஆனால் அதுக்கப்புறம் எந்த ஒரு காலும் பண்ணலை, கால் பண்ணாலும் ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ராஜ்புத் ஃபேமிலி என்ன யோசிக்கிறாங்கன்னா, வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தான், அதுக்கப்புறம் எந்த ஒரு காலுக்கும் அவன் ரிப்ளை பண்ணவே இல்லை, ஆனால் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணால் ரிப்ளை பண்ணுறான், எங்கே இருக்கான் என்ன பண்ணுறான் எதுவுமே தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க.
அதுக்கப்புறம் ரொம்பவும் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு ராஜ்புத்தோட ஃபேமிலிக்கு. கால் பண்ணால் போக மாட்டேங்குது, ஆனால் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஆனில் இருக்குது. அதோடு இல்லாமல் அவனோட மனைவி மகளோட இடத்த ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்கான். ஆனால் ஏன் கால் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சேட் பண்ணியிருக்கு. அந்த சேட்லேயுமே அவன் வழக்கம் போல் பண்ணுற மாதிரி இல்லாமல் ரொம்பவுமே மாறுபட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு ராஜ்புத். சரி, அவன் லண்டன்லேருந்து இந்தியா வந்திருந்தா இந்த ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக முஸ்கனோட வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்த அவங்களுக்கு வீட்டில் யாருமே இல்லாமல் வீடு பூட்டப்பட்ட நிலைமையில இருந்திருக்கு. இதனால் ரொம்பவுமே குழம்பி போன அவங்க சரி அவங்க ஒய்ஃபுக்கு கால் பண்ணி கேட்கலான்னு கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது ராஜ்புத்தோட குழந்தை பேசுகிறாங்க. இதில் அவங்க ஹாலிடே செலிப்ரேஷனுக்காக சிம்லா போனது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா அங்கே வந்தாரான்னு கேட்கும்போது அந்த குழந்தை சொன்ன அதிர்ச்சியான செய்தி. இதை கேட்டதுமே ஒரு செகண்ட் ராஜ்புத்தோட ஃபேமிலி ஆடியே போயிருக்காங்க. அது என்னன்னா, அந்த குழந்தை அப்பா ட்ரம்முக்குள்ளே இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு கேட்டப்போ ஒன்றுமே புரியாமல் குழம்பி போயிருக்காங்க ராஜ்புத் ஃபேமிலி. ஆனால் அதை பற்றி இன்னும் டீப்பாக யோசிக்கும் போது தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுமே ரொம்பவும் சந்தேகம் ஏற்பட்டு ராஜ்புத்தோட ஃபேமிலி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடந்ததை கேட்டதுமே உடனே அவர் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரி, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஃபர்ஸ்ட்டு முஸ்கானோட வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. வீடு பூட்டப்பட்ட நிலைமையில் இருந்திருக்கனால சரி வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போய் சர்ச் பண்ணுறாங்க. தேடிட்டு இருந்த அவங்களுக்கு பார்த்ததுமே எல்லாருமே கொலை நடுங்கி போயிருக்காங்க. இதை பார்த்த அந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே முஸ்கன் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு வலை வீசி தேடுறாங்க. இப்படி தேடின போலீஸுக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்லலாம் இந்த ஒரு விஷயத்தை. முஸ்கனும் சாஹில் சுக்லா அப்படிங்கிறவரோட சிம்லாவுக்கு வெக்கேஷனுக்காக, அதாவது ஹாலிடே செலிப்ரேஷனுக்காக போயிருந்தது தெரிய வந்திருக்கு. அவங்க அங்கே தான் இருக்காங்கன்னு தெரிஞ்ச போலீஸ் உடனே போய் அவங்க தங்கியிருந்த ரூம்ல இருந்து அவங்கள இழுத்துட்டு வர்றாங்க. இப்போ தான் இந்த கேஸ் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. முஸ்கனையும் சாகிலையும் அரெஸ்ட் பண்ண போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்ககிட்ட விசாரிக்கும் போது தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததையே தெரிய வந்திருக்கு. இதை கேட்ட போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த எல்லாருமே மிரண்டு போய் கொலை நடுங்கி போயிருக்காங்க. அது என்னன்னா, ராஜ்புத் வெளிநாட்டில் இருந்து வரப்போறாருன்னு முஸ்கனுக்கு முன்னாடியே தெரிய வந்திருக்கு. சாஹில் சுக்லாவோட இவங்களுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டிருந்திருக்கு. இப்படி முஸ்கனும் சாகிலும் ஒரு காதல் தொடர்பில் இருந்ததால் திடீர்னு ராஜ்புத் வந்து எல்லாமும் தெரிஞ்சு பெரிய பிரச்சனை வரும்னு முஸ்கன் யோசிச்சு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. சாகில அந்த வலையில் விழ வச்சிருக்காங்க. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, முஸ்கனோட தம்பியோட பழைய ஸ்னாப்சாட் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி இந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. சாகிலோட ஒரு வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முஸ்கன் இந்த ஒரு பிளானை போடுறாங்க. அதாவது சாகிலுக்கு அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசம். ஆனால் அவங்க அம்மா உயிரோட இல்லை. சாகிலுக்கு மாந்திரிகத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்கிறத தெரிஞ்ச முஸ்கன் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஸ்னாப்சாட் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி அவங்க அம்மா ஃபோட்டோவை வச்சு சாகில் இறந்து போன அம்மா உயிரோடு இருக்கிற மாதிரி நம்ப வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாகிலோட அம்மா, எனக்கு நீ ஒருத்தரை பலி கொடுக்கணும், எனக்கு பலி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சாகில் கிட்ட பேசி ஏமாற்றி ஒத்துக்க வச்சுருக்காங்க முஸ்கான். அதுக்கப்புறம் சாகிலே முஸ்கான் கிட்ட வந்து இதை பற்றி பேசி இந்த சம்பவத்தை பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. ராஜ்புத் வர்றதுக்கு 3 நாட்களுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. முஸ்கன் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தூக்கம் வரல, ரொம்பவும் பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்து மெடிசனுக்கு கேட்டு அந்த டாக்டர் டிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த டாக்டர் எழுதி கொடுத்த மெடிசன் சீட்டில் இன்னும் சில மருந்துகளை இவங்களே கூகுளில் பார்த்து எக்ஸ்ட்ரா ரைட் பண்ணி மெடிசனை வாங்கியிருக்காங்க முஸ்கான். ஒரு பக்கம் சாகில் என்ன பண்ணியிருக்காருன்னா, பக்கத்து ஊருக்கு போய் கடையில் கோழி வெட்ட ஒரு நல்ல கத்தி வேணும் அப்படின்னு சொல்லி கறி வெட்டுற கத்தி வாங்கிட்டு வந்திருக்காரு. அன்னைக்கு சரியா மார்ச் 4, 2025 காலையில் சரியா 7 மணி ராஜ்புத் வெளிநாட்டில் இருந்து வந்ததும் ஸ்ட்ரைட்டாக தன்னுடைய மனைவியை பார்க்க போகிறார். அப்படி வீட்டுக்கு போன ராஜ்புத் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னோட மனைவியை பார்க்கறதால ரொம்பவும் சோகமாக இருந்திருக்காரு ராஜ்புத். தன்னோட கணவரை சரி வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு, இருங்க உங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவருக்கு குடிக்கிறதுக்கு ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணுறாங்க. அதில் இவங்க வாங்கி வச்சுருந்த மருந்துகளை மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. முஸ்கான் கொடுத்த எதையுமே ராஜ்புத் குடிக்க மறுத்துடுறாரு. ரொம்பவும் கம்பல் பண்ணி குடிக்க சொல்லியும் அவர் குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்த முஸ்கானுக்கு இந்த ஒரு பொருள் கண்ணில் படுது. அது 2 வருடங்களுக்கு அப்புறம் ராஜ்புத்தோட அம்மா ராஜ்புத்துக்காக ஒரு வகையான கோலா உருண்டை கேக்கை செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்ததும் முஸ்கன் இதில் அவங்களோட மருந்துகளை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட்ட ராஜ்புத் கொஞ்ச நேரத்திலேயே கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் முஸ்கன் சாகிலை கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. இதுதான் சரியான நேரம், நீ உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாகில் அந்த 800 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட கோழி வெட்டுற கத்தி எடுத்துட்டு உடனே முஸ்கன் வீட்டுக்கு வந்திருக்காரு. மயக்கத்தில் இருந்த ராஜ்புத்தை அந்த கத்தியால் பலமுறை நெஞ்சு வயிற்றுலையும் குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கொலையை மறைக்கிறதுக்காக ராஜ்புத்தோட உடம்ப கிட்டத்தட்ட 15 துண்டுகளாக வெட்டுறாங்க. வெட்டப்பட்ட அந்த துண்டுகளெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் இருந்த ஒரு ட்ரம்மில் போடுறாங்க.
போட்டு இதை யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையை ரெடி பண்ணி வெட்டப்பட்டு போட்டிருந்த அந்த ஒரு ட்ரம்மில் ஃபுல்லாக இந்த கலவையை கொட்டி ஒரு கான்கிரீட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த ட்ரம்மில் 15 துண்டுகளாக வெட்டப்பட்ட உடல்களை போட்டு அந்த கான்கிரீட் கலவையை வச்சு பூசிட்டு இவங்க யாருக்குமே எதுவுமே தெரியாத மாதிரி வெக்கேஷனுக்காக சிம்லா கிளம்பி போயிருக்காங்க. அன்னைக்கு சரியா மார்ச் 18, 2025 இந்த சம்பவத்தை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி 15 நாட்களாக சிம்லாவில் ஹோலி கொண்டாட போயிருக்காங்க முஸ்கனும் சாகிலும். இது அனைத்துமே விசாரணைக்கு பின்னாடி தான் தேறி வந்திருக்கு. இந்த ஒரு வாக்குமூலத்தை கேட்டதுமே போலீஸ் ஆடி போயிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஒரு செயலுக்காக இவங்களுக்கு சரியான தண்டனை கிடைச்சி இவங்க இப்போது ஜெயிலில் இருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் இது போன்ற உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.